நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் saravanan அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் தம்பி.
சார், நேத்துல இருந்து அரசியல் களத்தை நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. ஒரு சமூக வலைத்தளங்கள ஒரு மிகப்பெரிய மோதல் மாதிரியே போய்க்கிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே பயங்கரமா பதிவேற்றங்கள் பண்ணிக்கிருக்காங்க. எங்களுக்கு தனித்துவ அரசியல் இருக்கு, தனித்துவ அடையாளங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா, Pa Ranjith அவர்கள் வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவேந்தல் சம்பந்தமா அந்த ஒரு இஷ்யூ தான் போய்க்கிருக்கு. எதற்காக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமா அவர்கள் அந்த கூட்டத்துக்கு போகாதீங்க அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணாரு?
எங்களுடைய தலைவர் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை.
அந்த மாதிரி சொல்ல,
அந்த மாதிரி எதுவும் யாரும் போய் பங்கெடுக்காதீங்க, neelam பண்பாட்டு மையத்துடைய அந்த கூட்டத்தில் பங்கெடுக்காதீங்கன்னுலாம் சொல்லலை.
ம் ம்
அது தவறா வந்து கற்பிக்கப்படுது.
ம் ம் ம்
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து இந்த 5ஆம் தேதி அவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலிருந்து
ம்
எங்களுடைய தலைவர் புலனாய்வு சிறப்பு புலனாய்வு அதிகாரியாவே வந்துட்டு செயல்பட்டு இதுல வந்து நிறைய வழக்குல வந்துட்டு காவல்துறைக்கு வந்துட்டு நிறைய அறிவுறுத்தல் சொல்லியிருக்கிறாரு, நிறைய ஹிண்ட் சொல்லியிருக்கிறாரு,
ஹிண்ட் அவரே கொடுத்துருக்காரு, ம் ம்
முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறாரு.
ம்
காவல்துறையினுடைய நடவடிக்கை துரிதமாக முடுக்கிவிடப்பட்டிருக்கு. இது வரைக்கும் வந்து சரியான திசைவழி போக்குல வந்துட்டு இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு.
ம்
ஏன்னா அவருடைய படுகொலை, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை அன்னைக்கு வந்துட்டு 8 பேர் சரணடைஞ்சாங்க அன்று இரவே.
ம் ம்
அந்த கொலையாளிகள்லாம் கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு வந்து முடிவுக்கு கொண்டு வர்ற அந்த நிலையில முதல் முதல் குரலா அந்த அவருடைய உடல் அடக்கம் செய்யறதுக்கு முன்னாடியே இதற்கு பண உதவி செஞ்சவங்க, இதுக்கு திட்டமிட்டவங்க, இதுக்கு பின்புலமா இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் தலையீடுகள் இருக்குது, இது சாதாரண படுகொலையா நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஆருத்ராவுடைய வழக்கு அதை மெயினா வந்து வெளிப்படையா சொன்னவர் வந்து எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்.
ம் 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 பின்னாடி திட்டம் போட்டு கொடுத்தவங்க யாருன்ற மாதிரி. ம் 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 வேற யாரும் சொல்லல அரசியல் களத்துல.
இன்றைக்கு வரைக்கும் சொல்லல. இன்றைக்கு வரைக்கும் வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு நீதி கேட்டு பேரணி நடத்தினவங்க கூட அவருடைய முழக்கங்கள்ல பார்த்தா இந்த வழக்கெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் சொல்லணும்ல.
ம் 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 ஆமா.
நான் என்ன சொல்றேன், குறையா சொல்லலை, அது அவருடைய கருத்து, அவருடைய வழிமுறை, அவருடைய போற பாதை.
ம் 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 ம்
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பயணம் பண்ற தலித்துகளுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு கேட்டு போராடுற இயக்கம் கிடையாது.
ம் ம் ம்
பல மேடைகள்ல தலைவர் எழுச்சி தமிழர் சொல்லியிருக்கிறாரு, நீ ஏடிஎம்கேல இருந்தாலும் சரி, திமுகல இருந்தாலும் சரி, வேற எந்த இடதுசாரி கட்சிகள்ல இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தாலும் சரி, உனக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னு சொன்னா தானாக முன் வந்து களத்துல நின்று போராடுற இயக்க விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லி பல மேடைகள்ல பேசியிருக்கிறாரு.
ம் ம் ம்
பல பேர் பிரச்சனைகள்லையும் வந்துட்டு நாங்க வந்து அதை நிரூபிச்சு காட்டியிருக்கிறோம்.
ம் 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 ம்
குறிப்பா மேலவளவு முருகேசன், மாவீரன் மேலவளவு முருகேசன் வந்து மேலவளவு ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தலில் போட்டியிட்ட போது வந்து தேர்தலில் புறக்கணிப்பு இயக்கத்தை நடத்தினவர் தான் விடுதலை சிறுத்தைகள். அப்ப தேர்தலில் பங்கெடுக்காத இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். அப்ப தேர்தலில் பங்கெடுக்காத ஒரு இயக்கம் தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்கக்கூடிய, குறிப்பாக திமுகவை சேர்ந்த மேலவளவு முருகேசனுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. அவர் அங்க அவங்க வந்து அங்க வந்து வேட்பாளரை நிறுத்துறதே வந்துட்டு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறார், அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு அவருக்கு ஆதரவாக களம் கண்ட இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள்.
இன்றளவும் கூட ஆமா,
இன்றைக்கு வரைக்கும் வந்து அங்க வந்து ஒரு உரிமை களம்னு சொல்லி விடுதலை களத்தை அங்க நிறுத்தி அங்க வந்து நிறுவி இன்றைக்கும் வந்து தொடர்ந்து வந்து அரசியல் உரிமை போராளிகளாக வந்து அவங்கள வந்து இன்னைக்கு அடையாளப்படுத்தின இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
எந்த கட்சியில இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி, விடுதலை சிறுத்தை போராடுவாங்க, ரைட்டு, அவங்களுடைய உரிமைகளுக்காக போராடுறாங்க, படுகொலை செய்யப்பட்டா போராடுறாங்க.
ஆமா,
ஆனா விசிகால இருக்கிற ஒரு தலித்து படுகொலை செய்யப்பட்டா மத்த எல்லாருமே வந்து தலித்தை பார்க்காம கட்சியை பாக்குறாங்களோ? ஏன்னா வேற யாரும் போராடினது கிடையாது, அதுக்காக சொல்றேன்.
அது வந்து அவருடைய பார்வை, அவருடைய பார்வை தொலைநோக்கு சிந்தனையோட இயக்கம் நடத்துறவங்க விடுதலை சிறுத்தைகள்.
ம் ம் ம்
என்னைக்குமே வந்துட்டு எங்க நிலையில இருந்து பின்வாங்கினதே கிடையாது.
ம்
அவன் எந்த அரசியல் கட்சியில இருந்தாலும் சரி, உங்களுக்கு குறிப்பா வந்துட்டு தலித்துகள்னு கிடையாது, எங்கெல்லாம் வந்துட்டு வெகுஜன மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ, எங்கெல்லாம் வந்துட்டு மைனாரிட்டிஸ் பாதிக்கப்படுறாங்களோ, யாரு சிறுபான்மையா இருக்காங்களோ அவங்களுக்காக ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
ம் ம்
அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து குறுகிய வட்டத்துல போட்டு அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். இப்ப இன்னொரு முக்கியமான கேள்வி சார், Pa Ranjith அவர்கள் ஒரு நினைவேந்தல் கூட்டம் போட்டிருக்காரு, ரைட்டு. நான் என்ன கேக்குறேன்னா, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து Pa Ranjith பக்கம் இருந்து ஒரு முறையான அழைப்பு எதுவும் வந்துருந்துச்சா?
இல்ல, எனக்கு தெரிஞ்ச வகையில எங்களுடைய சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் அண்ணன் பார்வேந்தன் அவர்கள் இன்றைக்கு வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாரு.
ம்
அதுல வந்து முற்போக்கு வழக்கறிஞர் சங்கம்னு சொல்லி ஒரு பேனல்ல நீங்க கேட்ட அதே கேள்வியை தான் neelam பண்பாட்டு மையம் நடத்துகின்ற இந்த ஒருங்கிணைக்கக்கூடிய neelam பண்பாட்டு மையம் ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த அணிவகுப்புல விடுதலை சிறுத்தைகள் பங்கெடுக்க கூடாதுன்னு சொல்லி தலைவர் அறிவிச்சதா சொல்லி அது வந்து வெளிப்படையாக இல்லாத ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்கிறதாகவும் அதுக்கு விளக்கம் கொடுத்தும் அவர் போட்டிருந்தாரு.
ம் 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 என்ன சொல்லியிருந்தாங்க?
இதுல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட எந்த கலந்தாய்வும் neelam பண்பாட்டு மையம் செய்யலை. இது முதல்ல வந்து சொல்லிக்கிறேன்.
பண்ணல. சரி. ஆ.
அதாவது ஒரு பேரணி நடத்துகிறோம், தமிழக அளவில் வந்துட்டு எல்லா மாவட்டங்கள்லையும் மிக அதிகமான பெரும்பான்மையாக கிளைகளை கொண்ட ஒரு கட்சி, அகில இந்திய அளவில் வந்து விளிம்பு நிலை மக்களுக்கான விடுதலையை பேசக்கூடிய கட்சியா இன்னைக்கு வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு இயக்கம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம் ம்
இன்னைக்கு அவர் பேசும்போது கூட வந்துட்டு நீங்க எங்களுடைய குரல் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவை சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
அப்படி வந்து ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய குரலற்றவர்களின் குரலாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் எழுச்சி தமிழர். அப்படி ஒரு தலைவர்கிட்ட வந்துட்டு எதுவும் கலந்து பேசுனாங்களா, ஒரு கலந்து ஆய்வு பண்ணி எப்படி பேரணி நடத்தணும் அதுக்கான திட்டமிடல் பத்தி எதுவும் கேட்டாங்களா, இல்லை முறையான அழைப்பு விடுதலை சிறுத்தைகள் பங்கெடுக்கணும், இல்லை வேற எந்தெந்த அமைப்புகளை கூட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படி எதுவும் பண்ணாங்களான்னு தெரியல.
ம் ம் ம்
பொதுவாக வந்து ஒரு கூட்டு இயக்கம் அப்படின்னு சொன்னாலே சின்ன இயக்கம் பெரிய இயக்கம்லாம் கணக்கு இல்லை, எல்லா இயக்கங்களும் வந்துட்டு ஒரு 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 தலைமை பண்புல இருப்பாங்க.
ம் ம்
அந்த தலைவர்களோடு வந்து கலந்து பேசி ஒரு ஒரு முடிவு எட்டி ஒரு எந்த தேதியில எந்த கோரிக்கையை வலியுறுத்துறது, என்னென்ன முழக்கங்கள் போடுறது, என்னென்ன முழக்கங்கள்.
தீர்மானங்கள் இதெல்லாம் இருக்கும்.
இப்ப மதுரையில எல்லாம் வந்து செஞ்சட்டை அணிவகுப்பு நடந்தது. அதுல வந்து பெரும்பான்மையாக விடுதலை சிறுத்தைகள் பங்கெடுத்தோம். ஆனா இடதுசாரிகள், சின்ன இடதுசாரி சிந்தனை உள்ளவங்க, மக்கள் அதிகாரம் போன்ற அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து நடத்தின அந்த ஒரு பேரணி. அதுல வந்து முழக்கங்கள்லாம் எழுதி கொடுத்திருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே பல்வேறு இயக்கங்கள்ல இருக்கிறாங்க, பல்வேறு அமைப்புகள்ல இருந்து வர்றாங்க, பல்வேறு தலைமையின் கீழே இயங்குகிறாங்க. அப்போ வந்து ஒரு பேரணியாக ஒரு நடந்து போகும்போது அங்கே என்னென்ன முழக்கங்கள் எழுப்பப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த முழக்கங்களை எல்லாம் வந்துட்டு பிரசுரம் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்திருந்தாங்க.
இதெல்லாம் கலந்தாய்வு பண்ணியிருந்தா தான் வெளியே வந்திருக்கும், பண்ணிருக்க முடியும்.
ஆமா, இது கலந்தாய்வு செய்யலை அப்படிங்கிறது தெரியுது. ஆனா இப்படி வந்து அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அதுக்காக வந்துட்டு இந்த பேரணியில பங்கெடுக்காதீங்கன்னு தலைவர் ஒருபோதும் சொல்லல.
இந்த மாதிரி
தலைவர் சொன்னது என்னன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கொள்கை சார்ந்து, அதாவது நம்முடைய இலக்கு வந்து சனாதன சங் பரிவார் கும்பல் இந்த நாட்டை ஆளக்கூடாது, அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவர்கள், இந்த நாட்டில் வந்து ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா இந்த நாட்டை ஆளக்கூடாது அப்படிங்கிறதுல மிக உறுதியாக இருக்கிறோம். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன சொன்னோமோ அதைத்தான் இப்பயும் சொல்றோம். அந்த நிலைப்பாட்டில இருந்து கடுகளவு பின்வாங்கல.
அதுக்கு தான் கூட்டணியில இருக்கிறது.
இந்தியான்ற கூட்டணி உருவானதுக்கு பின்னாடி வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள்ன்ற ஒரு கட்சியினுடைய தலைவர் thirumavalavan உடைய பங்களிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய பங்களிப்பு. யார் யாரெல்லாம் விளிம்பு நிலை மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் பாதிப்பு நிகழுதோ, அவன் எந்த அரசியல் கட்சியில வேணாலும் இருக்கட்டும், யாராவது இருக்கட்டும். எனக்கு மதுரையில ஒரு சம்பவம், என்னோடு பயணிக்கக்கூடிய சக தோழர்கள் என்னைய வந்து கண்டிக்கிறாங்க. ஒரு இறப்பு சம்பவம் நடக்குது டிவிஎஸ்ல, ஒரு தொழிற்சாலையில ஒரு பையன் அடிபட்டு இறந்து போயிடுறான். அந்த இறந்து போன பையனுடைய அப்பா பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறார். அப்ப இறப்பு சம்பவத்தை வந்து வரும்போது நான் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில பொறுப்பாளர்ன்ற அடிப்படையில அந்த இறப்பு அணுகி அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு நிவாரண உதவி சட்ட ரீதியா வரணும்னு சொல்லி நான் வந்து போராட்டம் பண்ணும்போது என்னோடு பயணிக்கக்கூடிய ஒரு சில நண்பர்கள், அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறாரு, அந்த பையனுடைய அப்பா, இறந்து போனவருடைய அப்பா, அதனால ரொம்ப கவனமா கையாளுங்க, ஏதேனும் பிரச்சனைனா வந்து அரசியலாக திசை திருப்பி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு சில வழிமுறைகள்லாம் சொன்னாங்க.
அப்ப தலைவர் எழுச்சி தமிழர்கிட்ட போய் இந்த செய்தி வந்து போய் சேரும்போது அவர் மதுரைக்கு யதார்த்தமாக வந்திருந்தார் அன்னைக்கு. அப்ப இந்த செய்தி இந்த மாதிரி போகும்போது அவர் முதலில் கேட்டது, ஆனா அவன் வந்து அந்த அந்த தம்பி இறந்து போன பையனுடைய அப்பா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லும்போது, ஏப்பா எதா இருந்தா என்னப்பா, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு உடனே போய் நின்று அவங்களுக்கு தேவையான நிவாரண உதவி செய்யுங்க, சட்டப்பூர்வமான வழிமுறையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்று உதாரணமா இருக்கு, மதுரையில உதாரணமா இருக்கு. அப்படி யாராக இருந்தாலும் நேர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடியவங்க, நான் சொல்றது நேர் எதிராக அரசியல் செய்யக்கூடியவங்க விடுதலை சிறுத்தைகள் பாட்டாளி மக்கள் கட்சி.
சரி,
அப்படி கூட கட்சி பார்க்காமல் யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அப்படிப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு பாதிப்பின் அடிப்படையில அவர்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய துவக்க கால அரசியலை. அது இந்த நிலையில வரைக்கும் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். மகத்தான போராளி சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அந்த படுகொலைக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுல விடுதலை சிறுத்தைகள் மிக தெளிவாக இருக்கிறோம்.
இன்னொரு முக்கியமான கேள்வி சார். அதாவது Pa Ranjith அவர்கள் திருமா அவர்களுக்கு வந்து அழைப்பு கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி வந்து அழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவருக்கும் தெரியும். அதே மாதிரி அவர் ஒரு வேற ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையிலும் கூட சில நீங்க வந்து தவிர்த்துருங்க, சில விஷயங்களை தவிர்த்துருங்க, நீங்களாவே நிகழ்ச்சிகள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி vck வுக்கு வந்து இது கொடுத்துருக்காரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அப்ப ரெண்டு பேத்துக்கும் புரிதல் இருக்குது, Pa Ranjith அவர்களுக்கும் புரிதல் இருக்கு. அவருமே கூட நீங்க மேடையில வந்து நான் உங்களுக்கு எதிராக ஒருபோதும் நிக்க மாட்டோம்னு சொல்லி பதிவு பண்றாரு. அப்ப இப்படி இருக்க பட்சத்துல சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சில எழுத்துக்கள்லாம் எழுதப்படுது. அப்ப இந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் ஃபுல்லாமே திட்டமிட்டு யாரோ எழுதுற மாதிரியே ஒரு கண்ணோட்டங்கள் இருக்கே.
இது திட்டமிட்டே எழுதப்படுறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சில அவர் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னது போல ஒரு சில நபர்கள் பணத்தை வாங்கிட்டு வெளிப்படையாக தலித் ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க. தலித்துகள் ஒன்றிணைய கூடாது. குறிப்பாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு வந்து ஒட்டுமொத்த தலித்துகளுடைய பிரதிநிதித்துவத்தோட மாறி இருக்குது, ஒரு வலிமையான இயக்கமா மாறி இருக்குது. ஒட்டுமொத்த விளிம்பு நிலை சமூக மக்களுடைய குரலா வந்துட்டு அன்னை எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் மாறி இருக்கிறாரு. இதை சீர்குலைக்கணும் அப்படிங்கிற ஒரு அரசியல் பின்னாடி இருக்குது. அந்த அடிப்படையில தான் வந்து ஒரு சில நபர்கள் வெறும் சமூக வளத்துல தான் எழுதுறாங்க.
களத்துல பார்க்க முடியாதவங்க.
அவர்களை பத்தி பெரிய அளவுல எல்லாம் அரசியல் பின்புலம்லாம் இல்லை. களத்துல நின்று ஒரு நாள் கூட அவங்க போராடின மாதிரி எல்லாம் எங்களுக்கு தெரியல. வெறுமனே வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல எழுதுறாங்க, அப்பட்டமாக எழுதுறாங்க.
விவாதங்களை கிளப்பி விடுறது.
அதெல்லாம் வந்து அவருடைய அரசியல் அறியாமை தான். இதையெல்லாம் வந்துட்டு சகிச்சுதான் நாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். துவக்க காலங்கள்லயே இது போன்ற எந்த அம்பேத்கர் இயக்கத்தையும் வந்துட்டு வெறுப்பை காமிச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளரல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1989 இந்த கட்சி வந்துட்டு மதுரையில வந்து நான் இது பண்ணும்போது தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையில 1990 வந்து இந்த இயக்கம் வழிநடத்தப்படும் போது பல்வேறு அம்பேத்கர் இயக்கங்கள் இருந்தது. அம்பேத்கர் மக்கள் இயக்கம் இருந்தது, பல்வேறு தலித் அமைப்புகள் இருந்தது.
யார் மீதும் வந்து எந்த வெறுப்பையும் அவர் ஒருபோதும் சொன்னது கிடையாது. ஒட்டுமொத்தமாக பல்வேறு தலைவர்கள் உருவாகணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவான அரசியலை தலைவர் தலைமைத்துவத்தை கொண்டவர் எங்களுடைய தலைவர். இவர்கள் வந்து சொல்றது போல இந்த குற்றச்சாட்டுலாம் வந்துட்டு எளிதில் வந்து காணாமல் போயிடும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் ஒரு நிலையான அரசியலை வைத்திருக்கிறோம். பொதுவாக எந்த குற்றச்சாட்டு யார் சொன்னாலும் சரி, யார் பாதிக்கப்படுறாங்களோ பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்போம், நியாயத்துக்காக நிற்போம்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு தகவல் பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி. நன்றி.
நன்றி.